கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன் நேசர் எங்கே போனார்? ஸ்திரீகளில் ரூபவதியே, உன் நேசர் எவ்விடம் போய்விட்டார்? உன்னோடே கூட நாங்களும் அவரை தேடுவோம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பல நேரங்களிலே மகிழ்ச்சியாய் இருக்கும்போது, ஆசீர்வாதமாய் இருக்கும்போது மற்ற ஜனங்கள் வந்து நம்மிடத்துல இப்படி கேட்கிறாங்களா, உன் நேசர் எங்கே போனார், நீர் எந்த தெய்வத்தை ஆராதிக்கிற, அவர் எப்படிப்பட்டவர்? தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்து அதிகமாய் அவள் சொன்னதுனாலதான் அவங்க கேட்கிறாங்க. ஸ்திரீகளில் ரூபவதியே, நீ இவ்வளவு அழகா இருக்க என்ன காரணம்? இவ்வளவு அன்பா இருக்க என்ன காரணம்? இவ்வளவு பாசமா இருக்க என்ன காரணம்? இவ்வளவு நேசிக்க என்ன காரணம்? அப்படின்னா, உன் நேசர் யாரு? நீ யாரை வழிபடுகிறாய்? அவரை நாங்களும் தேட விரும்புறோம், எங்களுக்கும் அவர் வேணும். அதுதான் அர்த்தம் பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி ஆண்டவரை காண்பிக்கிறோம், நம்ம நேசரை எப்படி காண்பிக்கிறோம்? என்னுடைய பிள்ளைகளே, இந்த உன்னத பாட்டு நீங்க அப்படி படிச்சு பாருங்க. அவங்க கேட்கிறாங்க, உங்க நேசர் என்ன பண்ணுவார்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் இவ்வளவு அழகானவரா, இவ்வளவு அன்பானவரா அப்படி என்று சொல்லும் போது நீங்க அந்த தேவனுடைய பிள்ளைகளே அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லும் போது அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. வசனம் அப்படிதான் சொல்லுது, உன்னோடு கூட நாங்களும் அவரை தேடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரு எங்களுக்கு வேணும். நீ இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறாய், நீ இவ்வளவு சமாதானமா இருக்கிறாய், நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாய், மனநிறைவா இருக்கிறாய், நீ செய்வதெல்லாம் வாய்க்குது, உனக்கு எங்க இருந்து ஒத்தாசை வருதுன்னே தெரியல. அப்ப உன் நேசர் எங்க? நாங்களும் அவரை தேடுவோம், எங்களுக்கும் அவர் வேணும். என்னுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட நபர்களுக்கு நாம் இயேசு கிறிஸ்து பற்றி சொல்ல வேண்டும், இயேசு பற்றி உயர்த்தி பேச வேண்டும். அவர்தான் என் நேசர், என் நேசர் அவர்தான், என் பிரியம் அவர்தான். அவர் சித்தத்தை நான் செய்யும் போது அவர் என்னை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உங்க ஜீவன் இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறோம். உங்க ஆளுகை இறங்கும்படி ஜெபிக்கிறோம். எங்க நேசரை ஆண்டவரே நாங்கள் காண்பிச்சு கொடுக்க உதவி செய்யுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.